நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற தொண்ணூற்றி ஆறாவது பாடல் பெரியோரின் செயல் என்ற தலைப்பிலே அமைந்திருக்கிறது. இசையாத போலினும் மேலையோர் செய்கை வசையாகா மற்றையோர்க்கு அல்லால். ஒரு செயல் பழிவராமல் இருக்குமானால் அந்த செயல் சிறப்புடையதாக இருக்கும். பசு ஓட்டு தீயோம்பி வான் வழங்க காண்பாரை ஒப்பவே ஊனோம்பி ஊன்றின்பவர். இந்த உலகத்தில் ஊன் தின்பவரை யாரும் வெறுப்பதில்லை. அதுபோல சான்றோர்கள் செய்கிற செயல் இருக்கிறதே, அது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஒரு தீமையான செயல் போல் தோன்றலாம். ஆனாலும் ஒரு காலும் அது தீதாகாது என்று சொல்கிறார். ஏனென்றால் அறிவுடையவர்கள் செய்கிற செயல் எப்படி தீதாகும் என்று கேட்கிறார். என்ன, ஒரு வேள்வி செய்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அந்த வேள்வியிலே பசுவினை வேள்வி பொருளாக இட்டு அவர்கள் வேள்வியை செய்கிறார்கள். அந்த வேள்வியிலே பசுவை இடுவது என்பது தீமையாகாதா என்று கேட்டால் குமரர் சொல்வார், தீமையாகாது. ஏனென்றால் அது நன்னோக்கத்தில் செய்யப்பட்டது. என்ன, மழை பொழிய வேண்டும், இந்த உலகம் தழைக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக அந்த பசுவை வேள்வியிலிட்டு அவர்கள், இந்த சான்றோர்கள் அதை இந்த பணி அந்த பணியை செய்கிறார்கள். அது எப்படி தவறாகும் என்கிறார். எனவே முடிவு எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த உலகம் தழைக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிற செயல். எனவே வெளியிலிருந்து பார்ப்பதற்கு அது ஒரு பழியுடைய செயல் போல் தோன்றலாம். ஆனால் நிச்சயம் பழியாகாது. ஏனென்றால் அவர்கள் தன் ஊன் பெருக்கத்திற்காக அதை செய்வதில்லை, மாறாக இந்த உலகம் நன்மையுற வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்கிறார்கள். எனவே பெரியோர் செயல் சில தகாது என நமக்கு தெரிந்தாலும் அல்லது நினைத்தாலும், ஆனால் பெரும் பயனுக்கு ஏதுவாக இருப்பதினால் அது குற்றமாகா. எனவே இறைவனுக்கு செய்கிற செயலாக அது அமைந்திருக்கிறது. வேள்வியிலே இடுகிற பொருள் இறைவனுக்கு சாரும் என்பதுதான் விதி. அந்த அடிப்படையிலே தான் சான்றோர் பெருமக்கள் அல்லது மறையோர்கள் இந்த செயலை செய்கிறார்கள். அதனால் உயிரை வேள்வியிலே இடலாமா தீயிலே இடலாமா என்றால் குமரகுருபரர் சொல்கிறார், அது உயர்ந்த நோக்கத்திற்காக செய்யப்படுவது, இந்த உலகம் உய்யும் பொருட்டு செய்யப்படுவது. அதனால் ஒரு உயிரை கொன்று வேள்வி செய்வது தவறு போல் தெரிந்தாலும் அதை மழை பொழிவதற்காக செய்வது என்பதனால், உலகம் தழைக்க வேண்டும் என்று செய்வதனால் அந்த செயல் தவறாகாது என்று மிக அருமையாக வேள்வி செய்வதின் பயனையும் அதனால் உலகம் நன்மை பெறுவதையும் எடுத்துச் சொல்லி, வெளியிலிருந்து பார்க்கிற பொழுது அது ஒரு உயிர்கொலை போல் தோன்றினாலும் அது த அது அப்படி நினைக்கக்கூடாது. அது இந்த உலகம் தழைப்பதற்காக மறையோர்கள் செய்கிற ஆகுதி வேள்வி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக அருமையாக இந்த பாடலில் சொல்லி காட்டுகிறார்.